ஹாய் மக்களே, இப்போ ரூம்ல இருந்து சாப்பிட்றதுக்காக வெளியில இறங்கியிருக்கோம்.
சாப்பிட போகிறோம்.
வெயில் ரொம்ப இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வெயில் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு மாதிரி டார்க்காக தான் இருக்கு. கார்மா மேப் போட்டியா?
ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் போகணுமா?
இந்த டூர் மேனேஜர் யார் அப்படின்னா என்னோட பொண்ணு தான்.
நான் எல்லாமே நான் தான் பண்ணியிருக்கேன்.
ரூம்
புக் பண்ணதுலேருந்து ரூட் பார்க்கறது, பிளேசஸ் சூஸ் பண்ணுறது எல்லாமே நான் தான் பண்ணிருக்கேன்.
வா, பொண்ணை கேட்காம எதுவுமே நான் செய்ய மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இந்த மேப் பார்க்கறது அதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. எப்படி போலாமா?
லெஃப்ட் லெஃப்ட்
லெஃப்டா?
இதுலேயும் போகலாம்.
ஸோ இப்போ சாப்பிட போகிறோம்.
இது வந்து இங்கே வந்து எப்படின்னா இந்த
மழை பெஞ்சிருக்கோ?
இது கீழே காமிங்க. இதில் வந்துட்டு சைக்கிள்ஸ் இதெல்லாம் தான் இதுக்குள்ள போகணும்.
ஐயரு ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா
இதுல வந்து சைக்கிள் பண்ணணும்.
மழை வரும் கண்டிப்பா. மேப் போட்டியா? இதுலையா போகணும்?
இதுல போகலாம்.
ஆனால் மலேசியா உண்மையிலே பார்க்கறதுக்கு செம்ம அழகா இருக்கு. ஆனா என்னன்னா நம்ம ஒரு வேற ஒரு கண்ட்ரில இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே எங்களுக்கு கிடையாது. தமிழ் பேசுறது கேட்கறதுக்கே அவ்வளோ ஒரு சுகமா இருக்கு எனக்கு. பயந்துட்டே வந்தோம். ஆனா எங்களுக்கு வந்து இங்க சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கப்புள் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட், எங்களை நல்லா கைட் பண்ணாங்க. இப்படி இப்படி பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது யாரு அப்படிங்கிறத கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். அந்த இதுல ஏறி போகணுமோ? இதுல ஏறி அங்க போகணுமோ?
அமைதியா கம். என்ன உங்களுக்கு என்ன இட்லி தானே சாப்பிடணும்?
ஓகே.
இட்லி சாப்பிட்றது
ஆமா, எனக்கு இட்லி நேற்றுக்கு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டோம், செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அங்கதான் சாப்பிட போறோம்.
அது எல்லாமே இந்தியன்ஸ் இருக்க இடம். ஃபுல்லாவே நம்ம ஆளுங்க ஃபுல்லாவே.
நம்ம தமிழ் ஆட்கள்.
அதுதான் இதுல நடப்போம்னா லெஃப்ட்ல நடங்க.
மக்களே, இப்ப கந்தசாமி கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே இப்ப சாப்பிடறதுக்கு போறோம். கிருஷ்ணருடைய ஆலயம். நேற்றுக்கு இங்கெல்லாம் வந்தோம்.
நேரா பாத்துவாங்க.
வா, போக சொல்லிட்டாங்க, வா. ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஹோட்டல்ல தான் நேற்று காலையில வந்து இட்லி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இந்த ஹோட்டல்ல தக்காளி சட்னி செம்ம டேஸ்டா இருந்துச்சு. தக்காளி சட்னி வேணும். நீங்க மலேசியா வந்தீங்கன்னா அந்த ஹோட்டல்ல வந்து காலையில டிஃபன் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
கலர் கலர் சூப்பரா இருக்கு. ஓடுது.
போதும் எனக்கு சாம்பார் கம்மியா, சட்னி ஊத்து, சட்னி ஊத்து. சட்னி நல்ல டேஸ்ட்.
எவ்வளோ புறா பாரு.
இது ஃபுட்டு எங்க இருக்கும்?
தெரியலையே.
அரிசி போடுறாங்க.
அந்த அவங்க கிட்ட கேட்டா அந்த அவரு வச்சிருக்கிறாரோ?
இவரா?
இந்த ஒருத்தர் நடந்து ஃபுல்லா புறாதான். மேப் பார்த்துட்டியா?
மேப் ஆன்ல தான் இருக்கு.
இப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ள போயிட்டு ஒரு
இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். அந்த இடத்துக்கு ரூட் வந்து கன்ஃபார்ம்னு தெரியாது. வாங்க.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சூப்பரான டெம்பிள். கண்டிப்பா மலேசியா வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கெல்லாம் போங்க. நாங்க மெயினா வந்ததே நிறைய கோயில்களுக்கு போனோம் அப்படின்னா. வாழை மரம் பாருங்க.
அது இந்த மஞ்சள்லயே வாங்க.
வந்து அப்படியே கிராஸ் பண்ணி இங்க உடியான்ட்டோம்.
இந்த மேப்பை பாருங்க. மேப் வந்து நான் லைட்டா லெஃப்ட்ல கை காமிச்சிட்டேன்னா திரும்பிடுது, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு. அந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த அந்த கிரீன்ல காட்டுதா, இங்க வந்து ஒருத்தவங்க வாக் பண்ண போறாங்க அப்படிங்கும்போது வண்டி.
அதான்
ஓ,
அப்போ CIMB okay.
இது வந்து currency exchange பண்றதுக்கு, புரியுதா?
Double bus double bus double bus. நம்ம ஊர்ல இருக்கலாமா ஒரு டபுள் பஸ்? காக்கா குரல
இங்க நம்ம ஊர்ல இருக்க டபுள் பஸ் வந்துட்டு அந்த சுத்தி பார்க்கறதுக்கு அந்த பர்டிகுலர் ஏரியா டிரான்ஸ்போர்ட் மாதிரி எங்கனாலும் விட்டு போவாங்க.
டிரான்ஸ்போர்ட் பண்ண கா
சென்ட்ரல் ஹோட்டல்.
தென்காசி தான்.
ஆஹா, ஆக்சுவலா மம்மிக்குள்ள ஃப்ரெண்டு இங்க ஒருத்தங்க இருக்காங்க சொன்னாங்க. அவங்ககிட்ட கலர் ரூட் கேட்கும்போது அவங்க வந்து கரெக்டாக கிராப் புக் பண்ணி போங்க அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் 1 கிலோமீட்டர் நடந்துட்டோம், அவங்களுக்கு தெரியாது. சொன்னோன்னா அப்புறம் அவங்க யோசிப்பாங்க யாரா ஏறி.
சரி நடப்பமே, நடந்தானா நமக்கு கொஞ்சம் இந்த ஏரியாவெல்லாம் நல்லா பார்த்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்கு.
இப்போ இதெல்லாம் நம்ம இப்போதானே பார்க்குறோம்.
ஆமா.
ஆக்சுவலாக இந்த ஏரியா வந்து ரொம்ப சேஃப். ஏன்னா இங்கே எப்பயுமே எல்லாரும் இருந்துகிட்டே இருப்பாங்க. சரியா? இதெல்லாம் நம்ம இந்தியன்.
ஆனா முக்கால்வாசி நாங்க பாக்குற இடங்கள் எல்லாமே நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் பார்ப்போம்.
வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். இனி இதோ
வந்துட்டோமா?
9 மினிட்ஸ் இருக்கு.
ஒரு சரவணபவன் வெஜ்ஜு வந்து இங்க நிறைய இடங்கள்ல இருக்குங்க. வந்துட்டோமாமா?
நேரா இருக்கா?
ஒவ்வொரு பில்டிங்கும் அண்ணாந்து பாக்குற மாதிரி தாங்க இருக்கு. தீபாவளிக்கு வந்து இங்க தீபாவளி ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். எல்லா பக்கமும் ரோடு எல்லாமே கிளீனா வச்சிருக்காங்க.
ஓ பெரிய பில்டிங்கா இருக்கு பாருங்க, சரியான பில்டிங்.
என்ன போடுவாங்க? இது வந்து இங்க இருந்து நம்ம ஃபுல்லா இந்தியன்.
ஜலன் என்ன பேருமா?
இத
வண்டி வண்டி வண்டி.
கிராஸ் பண்ணிக்குவோம்.
அப்படியே பையா போயிட்டு பாப்பாவுக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு, சரியான ட்ரெஸ்.
சரியான சரியான எவ்வளவு பெரிய சோகம் இருக்கு தெரியுமா? புலம்பிட்டே போயிட்டு இருக்கேன். அங்க இருந்து இங்க வரைக்கும் புலம்பிட்டே வரேன். எங்களுக்கு கோயில்ல பின்ன ஃபுட்டு சாப்பிட்டதுக்கே ஒரு 100 இருக்காது, 80 70 இருக்கு. கோயிலுக்கு சாப்பாடுக்கு செலவு பண்ணல காசு வேஸ்டா போடுறதோ இல்லை எதுவுமே யோசிக்க வேணாம். அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு பெருசா இருக்கும், ஸ்டிச்சும் பண்ண முடியாது. ஆனா அதே விட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற ட்ரெஸ்ஸு எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸை விட கம்மியா இருக்குது.
சரி வாங்கியாச்சுலாமா.
ஆனா அதை வாங்க முடியலங்கும் போது ஒரு ஒரு இது வரும்.
நான் என்ன நினைச்சேன்னா, இந்த ட்ரெஸ் பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. நம்ம மறுபடியும் வேற கடைக்கு போகும்போது நம்ம மைண்ட் சேஞ்ச் ஆயிரும், அப்புறம் அங்க கொஞ்ச நேரம் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வாங்கியாச்சு மக்களே.
நம்ம இப்ப இந்த பூஜைக்குள்ள போனோம்னா ஃபைனு. இந்த வழியா கூகுள் மேப் வேற சொல்லிட்டு இருக்கு,
நாங்க நடந்தே தான் வரோம். சரி ரோட கிராஸ் பண்ணிப்போமா?
டர்ன் ரைட் டர்ன் லெஃப்ட். இங்க பாருங்க வித்துட்டு வர்றது.
வித்துட்டு போவாங்களா? 10 ரூபா 20 ரூபா சேம் ஐட்டம். வண்டி வருது.
இந்த சைடு ஃபுல்லா கார் பார்க் பண்ற இடத்துல நம்ம வெயிட் பண்ணலாம். அது திட்ட மாட்டாங்க.
ஜலான்
இண்டிகேட்டர் போடாம போனாங்களா இப்படிதான் ஆச்சு. அப்புறம்
ஓடிடுவோம் ஓடிடுவோம். இது வந்து பெட்ரோல் பல்க்.
வாட்டர் பாட்டில் 80 ரூபாய்க்கு வாங்குறது.
ரூம்லயே தண்ணி இருக்கா, அதை ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வெளியே வரும்போது பேக்ல போட்டு வச்சுக்கிறோம்.
நமக்கு ரூம்ல வந்து 2 கப் இருக்கு, டீ கப் இருக்கு, வாட்டர் கப் இருக்கு, பேப்பர் கப் தான் நமக்கு. நாங்க இதுக்கு அடுத்து வந்துட்டு வந்து உங்களுக்கு நாங்க ரூம் டூர் போடுறோம்.
இப்ப சாப்பாடு வாங்கிட்டு போனோம்
ரூம் எப்படி புக் பண்ணணும் அண்ட் எந்த மாதிரி ரூம் போடணும், எந்த இடத்துல எது நமக்கு இதை பார்த்து எல்லாரும் நெக்ஸ்ட் கிளம்புவாங்க மலேசியா வாங்க.
அப்படிங்கறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல. ஆமா, மலேசியா வரணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு கண்டிப்பா வரணும்,
அது வந்து பெரிய ரிஸ்க் எல்லாம் கிடையாது. மலேசியா வர்றது வந்து பெரிய ரிஸ்கே கிடையாது. நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பார்த்து புரிஞ்சுட்டோம்னா அவ்வளோதான்.
ஈஸியா வந்துடலாம்.
ஏன்னா நாங்களாம் இப்போ
ஆனா என் பொண்ணு மாதிரி ஒரு ஆள் கண்டிப்பா உங்க கூட இருக்கணும், இல்ல சொதப்பல் தான்.
இல்லை தனியாக போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் டைம் போறவங்க வந்து தனியாக போனாங்கன்னா
இது பஸ் ஸ்டாப்பு. கிராப் ஃபுட்டுமே கொண்டு வருவாங்களாமா கிராப்ல? ஆ இல்ல இல்ல கிராப்ல ஃபுட்டு.
இல்லை, கிராப்ல வந்துட்டு நம்ம ஃபுட்டும் வரும்.
இது பஸ் ஸ்டாண்டு.
ஆன் பண்ணிட்டீங்களா? இது ஸ்பைசஸ் ஆரோ
கோயில் தான் நமக்கு வந்து இந்த மார்க்கே.
உமன்ஸ்குள்ள இது.
எங்கனாலும் நம்ம திரு திருன்னு முழிக்காம கரெக்டாக மேப்பு பார்த்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போயிடலாம்.
இல்ல நமக்கு டவுட் இருக்கும்,
அப்புறம் பார்த்தீங்களா இந்த ரோட்ல எல்லாம் இங்கே வந்து நமக்கு பெருசாக நமக்கு டவுட்டே இருக்காது.
பயப்பட வேண்டாம்.
வேண்டாம், ரூட்டு கேட்டுக்கலாம்.
யார்ட்டனாலும் நீங்க ரூட் கேட்டுக்கலாம். இங்க ஃபுல்லாமே
எல்லாமே நம்மளுடைய தமிழ் மக்கள் தான்.
தமிழ் கடை இருக்கும் நிறையா, தமிழ்லயே பேரெல்லாம் போட்டிருக்கோம்,
நிறைய தமிழ் இங்கே இருக்கும்போதே நமக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், வேற ஒரு கண்ட்ரியில் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் கிடையாது.
ஃபீல் இருக்கும். இந்த ரோடு இந்த காருக்கு ஃபைன் போட்டாங்க பாருங்க.
என்ன இருக்கு. ஆனால் இங்கே உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கடைபிடிக்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது. ரோட்ல வந்து நம்ம எங்கேயுமே குப்பையே போடக்கூடாது. நாங்களே சாப்பிட்ட இந்த பேக்ல வச்சுப்போம், கூடாது.
இங்க வந்து குப்பை போடக்கூடாது, தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த கார் வந்து அழகா பார்க் பண்ணிருந்தா
அழகா பார்க் பண்ணிருக்காங்க. அந்த பார்க்கிங் காமிக்கிற பாருங்க, இல்லை கோடு போட்டிருக்கா, இதுக்குள்ளதான் வண்டி எல்லாமே பார்க் பண்ணுமா.
பார்க்கிங் வந்து
ஆனால் ரூல்ஸை வந்து எல்லாருமே கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க. மத்தியானம் சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க புறாவை, கந்தசுவாமி டெம்பிள்.
இல்லைங்க அந்த சைடு புறா எட்டு போங்க.
ஆ வண்டி வருமா? சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடி பறக்கும்.
அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். ஆனால் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் நமக்கு ப்ராஃபிட்.
ஆமா,
அதான் ஒரு பெட்ரூமு, வாஷ்ரூமு, பின்ன கிச்சனும் சேர்ந்துருக்கு. அதில் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல ஃப்ரிட்ஜ் இருக்கு, அவன் இருக்கு.
ஆனா நமக்கு எது தேவையோ நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் நாம தான் அங்க இருக்கக்கூடிய
நம்ம மேபி எதுவும் டேமேஜ் பண்ணிட்டா அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் கிடையாது. அதில் நம்ம பண்ணியிருக்க இடத்துல வந்து அப்படிதான். மற்ற அப்பார்ட்மெண்ட்ஸ் எப்படி இல்லை. இங்கே வந்துட்டு நம்ம டேமேஜ் பண்ணிட்டா நம்ம தான் அதுக்கு ரிப்பேர் அமௌண்ட் பே பண்ணணும்.
ரிப்பேர் அமௌண்ட் வந்து நம்ம தான் கொடுக்கணும்.
நாங்கள் இருக்கிற இடத்துல வந்துட்டு பெட்ரூம், ஆனால் எல்லாமே சேர்த்து ஒரே இடத்துல இருக்கும். அது நல்ல வியூ, KL tower, twin டவர்ஸ்க்கு வியூலாம் ஸ்ட்ரைட்டாக.
ஆமா,
அது நைட்டு பார்க்கல நல்லா லைட்டு வியூ. நாங்கள் நைட்டு காட்டுறோம் அதை. இன்னைக்கு நம்ம
ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போனாலுமே அந்த ஏரியா வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கிற இடமா பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும்.
பார்த்தோம். அது ஏன்னா நம்ம இப்போ ஆளே இல்லாத ஒரு இடங்கும்போது நமக்கு கொஞ்சம் சேஃப்டி கம்மி. ஆளே இல்லாத இடத்துல என்ன,
ஏன்னா நம்ம வெளியில இருந்து வந்திருக்கோமா, சேஃப்டி இருந்தாலுமே நமக்கு அது கொஞ்சம் பயமா இருக்கும்.
ஆள் இல்லாத இடத்துல என்ன விஷயம்னா, ஒன்று வந்து நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனால் இன்னொன்று வந்துட்டு நமக்கு சேஃப்டி கம்மி. இது இது பெட் ஷாப் அக்வாரியம். இது வந்து நமக்கு ஃபிஷ் வாங்குறதுக்கு, ஃபிஷ்னா உயிரோட ஃபிஷ், வளர்க்குற ஃபிஷ்.
இங்கேயும் பேர்ட் சவுண்டு கேக்குது பாரு.
இந்த இடம் வந்து ரொம்ப பிஸியாகவே தான் இருக்கும். வண்டி நைட் எல்லாமே, நைட்டு ஒரு 1 o'clock, 1 o'clockனா நம்ம ஊருக்கு வந்து 9:30 10 சம்திங். ஆனால் இங்கே யாரும் ட்ரிப்புக்கு வரணும்னா ஒன்று பேக்கேஜ் போட்டுவாங்க, இல்லைன்னா இன்னொன்று வந்துட்டு நம்மளாம் வரலாம். ஆனால் இங்கே வந்து தெரிஞ்சவங்க யாரும் இருந்தால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம்
இது 89. நல்லா இருக்கு.
டிஸ்கவுண்ட் இருக்கும் 50%.
தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் இங்கே இருக்கு. இரு, ஃபர்ஸ்ட்ல சொல்லு.
நான் வந்து இல்லை, இப்போ ஒருத்தவங்க வந்து கிராஸ் பண்ணி போனாங்களா, அப்போ அவங்க எனக்கு ஸ்மைல் பண்ணாங்க, நானும் ஸ்மைல் பண்ணேன். மம்மி கேட்டாங்க, உனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இல்லை, அது வந்து எப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தத்துவம் இருக்குது. அது யார் சொன்னாங்கன்னு தெரில. நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம ஆப்போசிட் யாராவது வரல, நம்ம வந்து லைட்டாக ஸ்மைல் பண்ணால் நம்மளும் ஸ்மைல் பண்ணலாம், அதுல வந்து தப்பு கிடையாது.
ஸோ இப்போ ரூம் போயிட்டு
இப்போ ரூமுக்கு போயிட்டு ஒரு 1 hour 2 hours rest எடுக்கணும்.
ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நம்மால் முருகரை பார்க்க போறோம்.
2 hours rest எடுத்துட்டு நம்ம தலைவரை பார்க்க போகிறோம்.
எஸ், வடுகேஸ்.
நான் வந்து 3 மணிக்கு போகிறோம். 3 மணி.
ஆமா.
ஒன்று வந்து ட்ரெயின், இல்லைன்னா கிராப்.